அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்து பலதரப்பட்ட அரசியல் நிகழ்வுகள், மருத்துவம், சமூகம் சார்ந்த பல விஷயங்களை உங்கள் இல்லங்களுக்கு காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்திலே நாங்கள் சர்வதேச ரீதியாக இந்த மத்திய கிழக்கில் நடைபெறுகின்ற விடயங்களை நாங்கள் கடந்த இரு காணொளிகளில் நாங்கள் தந்திருந்தோம். இன்றைய காணொளி மூன்றாவது இறுதி காணொளியாகவும் இருக்கும். மத்திய கிழக்கில் நடைபெறுவது என்ன என்பது பற்றி எங்களுடன் திருமிகு BA காதர் மாஸ்டர் அவர்கள் கடந்த இரண்டு காணொளிகளிலும் இணைந்திருந்தார். அதே போன்று இன்றும் இந்த காணொளியில் BA காதர் மாஸ்டர் அவர்கள் எங்களுடன் இணைந்து இது சம்பந்தமாக பேச உள்ளார். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் ஸ்டீவன், வணக்கம் உயிரோடை நேயர்களே.
நாங்கள் இந்த அசாத்தின் வீழ்ச்சியும் கோலன் குன்றலில் சியோனிசத்தின் விரிவாக்கம் பற்றி இரண்டு முறை பார்த்திருந்தோம். அதனுடைய இறுதி காணொளியாக இன்றைய காணொளி அமையும். நாங்கள் இந்த அமெரிக்காவிற்கு ஏன் இந்த மத்திய கிழக்கு தேவை என்பது பற்றி நாங்கள் கடந்த காணொளியிலும் பேசியிருந்தோம். அது தொடர்ச்சியாக நாங்கள் அது பற்றி பேசுவோம் மாஸ்டர். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம்.
நன்றி ஸ்டீவன். பலர் நினைக்கிறார்கள் மத்திய கிழக்கிலே எண்ணெய் இல்லாமல், அந்த எண்ணெய் இல்லாமல் அமெரிக்காவால் தாக்குப்பிடிக்க முடியாது, அதனுடைய பொருளாதாரம் தாக்குப்பிடிக்க முடியாது என்று சொல்லி நினைக்கிறார்கள். அதனால்தான் அது மத்திய கிழக்கை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை அப்படி அல்ல. ஏனென்றால் எண்ணெய் முதன் முதலாக பென்சில்வேனியாவில் தான், அமெரிக்காவிலே தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்றும் நீங்கள் கடந்த இந்த வருட இதுவரைக்கும் இந்த வருட மூன்றாவது குவார்டர்ஸ் என்று சொல்வார்களே, அதிலே நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய முதலாவது வருமானம் அவர்களுடைய எண்ணெய் ஏற்றுமதி மூலம் தான் வந்திருக்கிறது. அதே போல கேசோலின், கேஸ் இவற்றின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கின்ற வருமானம் மிகப்பெரியது, அவர்களுக்கு மிகப்பெரியது. அதற்கடுத்து தான் அவர்களுடைய பார்மசூட்டிக்கல் வருகிறது, ஆயுதம் வருகிறது. அவர்களுடைய முதலாவது வருமானம் எண்ணெய் ஏற்றுமதி மூலம் தான் வருகிறது. உலகத்திலேயே முதலாவது அவர்கள் எண்ணெய் வளத்தை கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் அவர்கள் தான் விநியோகித்தார்கள். அதன் பிறகு முதலாவது உலக மகாயுத்தத்தின் பின்னர் இது நிலக்கரியுடைய பாவனை குறைந்து, விசேடமாக கார், பஸ் போன்றவைகளை நிலக்கரி போட்டு ஓட்ட முடியாது தானே. அவை பெட்ரோலுடைய தேவை அதிகரித்த பிறகு இவர்களுடைய வருமானம் அதிகரித்தது. அப்பொழுதும் எண்ணெயிலே முதலாவது விநியோகஸ்தர்களாக அமெரிக்கா தான் இருந்தது. அப்படியானால் மத்திய கிழக்கில் இவர்களுக்கு ஏன் அக்கறை வந்தது என்பதை பற்றி நாங்கள் சொல்லும்போது, அமெரிக்காவை ஒரு வில்லனாக மாத்திரமே நாங்கள் சித்தரிப்பது போல ஒரு சித்திரம் தோன்றும். ஆகவே இதற்கு வருவதற்கு முன்னர் அமெரிக்கா இந்த மனித குலத்திற்கு செய்த மாபெரும் பங்களிப்பை பற்றி கொஞ்சம் பார்த்துவிட்டு நாங்கள் போவது நல்லது. அண்மை என்னென்றால், அமெரிக்கா ஒரு புதிய நாடு, அதனுடைய வரலாறு ஒரு 500 வருடம்தான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனாலும் அது உலகத்திற்கு வழங்கிய கண்ட்ரிபியூஷன்ஸ் மிக மிக அதிகம். அங்குதான் முதன் முதலாக முதல் சுதந்திர போராட்டம் நடைபெற்றது. சுதந்திர போராட்டத்திற்கான கருவை அதுதான் கொடுத்தது. முதலாவது ஜனநாயக கான்ஸ்டிடியூஷனை உலகத்திற்கு அதுதான் கொடுத்தது. அதே போல அந்த கான்ஸ்டிடியூஷன் என்பது மக்களுடைய ஆணை இல்லாமல் ஆட்சி செய்ய முடியாது என்ற தத்துவத்தை அதுதான் முன்வைத்தது.
ம்
அது மாத்திரமல்ல, ஃபெடரல் சமஷ்டி முறையை உலகத்திற்கு நவீன சமஷ்டி முறை அறிமுகப்படுத்தியது அதுதான். அது மாத்திரமல்ல, அந்த பன்முகத்தன்மைக்கு ஒரு உதாரணம் என்றால் அது அமெரிக்கா தான். அதிலே பல நாடுகளை சேர்ந்தவர்கள் அரைத்து கரைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தேசியம் தான் அது. அது யாருமே நாங்கள் தூய ரத்தம் என்று பேச முடியாத அளவுக்கு ஒரு கலந்தவர்களாக இருக்கிறார்கள். உதாரணமாக இந்த சுதந்திர போராட்டம் நடைபெற்று முதலாவது உலக மகாயுத்தத்துக்கும் இடையிலே மாத்திரம் 17 மில்லியன் இமிகிரன்ஸ் அந்த நாட்டுக்கு போயிருக்கிறார்கள். அப்படி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டை உலகத்திலே நீங்கள் பார்க்க முடியாது. இவ்வளவு இதை விட பப்ளிக் பாடசாலை, அரசாங்க பாடசாலை என்றதை அறிமுகப்படுத்தியது தான். தொழில்நுட்ப ரீதியாக நாங்கள் பார்த்தால் telephone, aeroplane, plastic, cinema, car, polio vaccine என்றெல்லாம் இவர்கள்தான். இன்று நாங்கள் பயன்படுத்துகின்ற கம்ப்யூட்டர், இன்டர்நெட், GPS இவையெல்லாம் கூட அவர்களிடமிருந்து வந்ததுதான். ஆகவே உலகத்தில் மிக மற்றது முதலாவது உலக மகாயுத்தத்திற்கு பிறகு சுயநிர்ணய உரிமை, தேசியங்களின் சுயநிர்ணய உரிமையை முன்னால் நின்று அதற்கு குரல் கொடுத்த, அதுக்கு பாதுகாப்பாக நின்ற நாடுகள் ரெண்டு, ஒன்று அமெரிக்கா, மற்றது ரஷ்யா. அப்பொழுது சோவியத் லெனின், ஸ்டாலின் தலைமையில் இருந்தது. இவ்வளவும் சொல்லிவிட்டு இன்று இரண்டாவது உலக மகாயுத்தத்திற்கு பிறகு எப்படி காலனித்துவ அரசாக பிரிட்டன் இருந்ததோ அந்த இடத்தை அதை பெற்றுக்கொண்டு கைப்பற்றி கொண்டு உலகம் முழுவதும் தான் ஒரு நாட்டாமையாக மாறி இன்று உலகத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற நிலைமைக்கு அது மாறி இருக்கிறது.
என்றும் அமெரிக்காவை சர்வதேச போலீஸ் என்று தான் சொல்வார்கள்.
அதற்கு மத்திய ஆம், அப்படி மாறி இருக்கிறது. அது இரண்டாவது உலக மகாயுத்தத்துக்கு பிறகுதான் அவர்கள் ஜனநாயகத்தை மனித உரிமையையும் கையில் வைத்துக் கொண்டு தங்களுடைய நலனுக்காக அதனை பயன்படுத்துகிறார்கள் சர்வதேச போலீஸாக.
இல்ல, இன்னுமொரு விடயத்தை நான் குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன் மாஸ்டர். வந்து இந்த இரண்டாம் உலக போர் முடிந்த கையோடு ஐரோப்பாவிலே பல நாடுகள் வந்து பொருளாதார ரீதியாக விழுந்து போயிருந்தது. இரண்டாம் உலக மயத்தம் முடிந்த கையோட மார்ஷல் ஹெல்ப் என்று சொல்லி அமெரிக்காவில இருந்தால் அவருக்கான உதவிகள் இந்த ஐரோப்பாவுக்கு கிடைத்தது.
மார்ஷல் திட்டம். ஆமாம் ஆம், உலகத்தின் வங்கியாக மாறியது அவர்கள் தான். அதற்கு பிறகுதான் உலக வங்கி வந்தது.
ஆமாம் ஆமாம்,
உலகத்தின் மேனுஃபேக்சராகவும் ஆயுத உற்பத்தி அனைத்தும் அங்குதான் இருந்தது. அந்த வரலாற்றுக்கு நாங்கள் போக தேவையில்லை, மீண்டும் மத்திய கிழக்குக்கு வருவோம்.
தேவையில்லை. ஆமாம்.
அப்ப இங்கே அவர்களுடைய நலன் எதுவாக இருந்தது என்றால் அதுவும் எண்ணெய் தான். ஆனால் எண்ணெய் தேவை என்பதல்ல, இவர்கள் எண்ணெயிலே இவர்கள் தான் முதன்மை வகிக்கிறார்கள். மத்திய கிழக்கிலே பெருமளவிலே எண்ணெய் கண்டுபிடிக்கப்படுகிறது இரண்டாவது உலக முதலாவது உலக மகாயுத்தத்துக்கு பிறகு. ஆகவே அவர்கள் யோசிக்கிறார்கள், இங்கிருந்து எண்ணெய் மலிவான விலைக்கு வந்தால் தங்களுடைய எண்ணெய் அடிபட்டு போகும் என்பதற்காகத்தான் மத்திய கிழக்கை அவர்கள் கட்டுப்படுத்த நினைக்கிறார்கள் முதலிலே. ஆகவே உலகம் நினைப்பது போல அந்த எண்ணெய் அவர்களுக்கு இல்லாமல் வாழ முடியும் அவர்களுக்கு, ஆனால் அந்த எண்ணெயை கட்டுப்படுத்தாமல் வாழ முடியாது.
ம்
ஆகவே அந்த எண்ணெய் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் உள்ளே வந்தார்கள்.
ம்
அப்படித்தான் அதை இஸ்ரேலை வைத்துக்கொண்டு அவர்களால் அதை செய்ய முடிந்தது. இரண்டாவது உலக மகாயுத்தத்தின் பிறகுதான் இஸ்ரேல் உருவானது. ஆனால் 1960 வரைக்குமே அவர்கள் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. 60களில் இருந்து தான் அவர்கள் அதை ஆதரிக்க தொடங்கினார்கள்.
அது சரி. இன்றும் பார்த்தீங்கன்னா விரும்பிய விரும்பாத இந்த இஸ்லாமிய நாடுகள், இந்த அரபு நாடுகளுடன் அமெரிக்கா வந்து அந்த முரண்பட்டு நிற்பது என்று சொல்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய நாடுகளுடைய எண்ணெய் வளர்ச்சிக்கு மூல காரணமாக இருந்ததே அமெரிக்கா தான்.
அமெரிக்கா தான். ஏன்னா முதலில் பிரிட்டனும் பிரான்சும் தான் அதனை தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தன. அந்த இடத்தை அமெரிக்கா வந்த பிறகு அந்த அவர்களுக்கு உதவி செய்தது என்பதை விட அந்த எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்க சென்றார்.
ம்
அதற்கு நல்ல உதாரணம் தான் ஈரான். ஈரானிலே அப்துல்லா என்ற மன்னனோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்கள் சென்றார்கள். அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் மதிக்கவில்லை.
ம்
அவர்கள் மலிவான விலைக்கு கொள்ளையடிப்பது போல அந்த எண்ணெயை எடுத்து சென்ற போது அந்த மன்னன் தேசியமயப்படுத்தினான்.
ம்
தேசியமயப்படுத்திய பிறகு ஒரு அரண்மனை அவரை சதி செய்து CIA, அதுதான் உலகத்திலே பிரபலம் பெற்ற முதலாவது CIA கொலை என்று சொல்கிறார்கள். படுகொலை செய்துவிட்டு தான் ஷாவை கொண்டு வந்தார்கள். ஷாவை விரட்டி விட்டு தான் அயத்துல்லா குமேனி அங்கு வந்தார்.
ஆயத்துல்லா கொமேனி வந்தார்.
இதெல்லாம் வரலாறு. அதன் பிறகுதான் இந்த CIA வளர்ச்சி இதெல்லாம் சேர்ந்து மத்திய கிழக்கை இது பண்ணார். முதலிலே அவர்களுடைய நோக்கு 60 வரைக்கும், இந்த இஸ்ரேலை ஆதரிக்கிற வரைக்கும் அந்த நாடுகளோடு அவர்களுக்கு தொடர்பு இருந்தது. நீங்கள் சொன்னது போல அவர்கள் எண்ணெய்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய பணத்தின் மூலம் கட்டுப்படுத்த முயற்சி செய்தார்கள். 60க்கு பிறகு அவர்கள் மக்கள் தேவையில்லை, அங்கிருக்கின்ற சர்வ அதிகாரிகள் தங்களுக்கு சாதகமான பொம்மை ஆட்சியாளர்கள் இருந்தால் போதும் என்ற கொள்கை மாற்றம் 60களிலே தான் நடைபெற்றது. அவர்களை இஸ்ரேலுக்கு எதிராக போக விடாமல் செய்து கொண்டு அந்த நாட்டை கட்டுப்படுத்துகின்ற கொள்கையை அவர்கள் அமல்படுத்தினார்கள். இதன் பிறகு இதுதான் ஒரு நீண்ட காலம் அவர்களுடைய கொள்கையாக இருந்தது. இதைத்தான் கார்ட்டர் அவர்கள், கார்ட்டர் டாக்டரின் என்று சொல்வார்கள். அவர் அந்த மத்திய கிழக்கின் முக்கியத்துவம், மற்றது எண்ணெய் மட்டுமல்ல வேறு ஒரு முக்கியத்துவமும் ஏற்பட்டது. இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையிலே இவர்கள் ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி, ஏனென்றால் ஷியாஸ் சுன்னி பிரச்சனைகளை உருவாக்கி அவர்கள் அந்த பிரித்தாளும் தந்திரத்தையும் அங்கே மேற்கொண்டார்கள்.
சியா சுன்னி முஸ்லீம், சியா சுன்னி முஸ்லீம் இடையில ஆமாம்
அதை ஏற்கனவே பிரிட்டனும் பிரான்சும் தான் அதை செய்தது. சின்ன சின்ன நாடுகளாக ஒரு முதலாவது உலக மகாயுத்தத்துக்கு பிறகு அதை செய்தார்கள்.
செய்தார்கள். ஆமாம் ஆமாம்,
அதை இவர்கள் இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போனார்கள். ஆகவேதான் இவர் 1980ஆம் ஆண்டு ஜிம்மி கார்ட்டர் 19வது ஜனாதிபதியான ஜனவரி 23ஆம் தேதி 1980களிலே அவருடைய கொள்கை, அதுவரைக்கும் மத்திய கிழக்கிலே ஒரு அவர்களுக்கென்று சொல்லி ஒரு பெரிய கொள்கை இருக்கவில்லை.
ஜனாதிபதி. ஆமாம்.
அந்த பிரித்தாளும் கொள்கை, எண்ணெயை கட்டுப்படுத்துவது என்பது தான் இருந்தது. தெளிவாக இதற்கு கார்ட்டர் டாக்டரின் என்று சொல்வார்கள். அதிலே அவர் சொன்னது, let our position be absolutely clear என்று சொல்லித்தான் அவருடைய உரை தொடங்கியது.
ம்
யாராவது மத்திய கிழக்கில் நுழைய முயற்சி செய்தால் அது நேரடியாக அமெரிக்காவின் நலனுக்கு சவால் விடுவதாக அமையும். அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாங்கள் இராணுவ பலத்தை கூட நாங்கள் பயன்படுத்த தயங்க மாட்டோம், எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று சொல்லி அவர் பிரகடனப்படுத்தினார்.
ம்
இது டாக்டர், இதுதான் மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் கொள்கையாக வந்தது. அதாவது மத்திய கிழக்கு அமெரிக்காவுக்கு அதை அதை அதிலே யாரும் தலையிடக்கூடாது என்ற ஒரு கொள்கை இறுக்கமாக வந்த பிறகு இன்னொரு விஷயத்தையும் அவர்கள் செய்தார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அமெரிக்காவின் எண்ணெயை நாங்கள் சேமித்து வைப்போம் காற்று காலத்தில் தான், அதை இப்பொழுது பயன்படுத்த வேண்டாம், மத்திய கிழக்கிலிருந்து நாங்கள் எண்ணெயை மலிவாக இறக்குமதி செய்து விற்போம். ஆகவே எண்ணெய் கட்டுப்படுத்த சென்றது என்பதற்கு பிறகுதான் அவர்கள் தங்களுடைய எண்ணெயை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு 80க்கு பிறகு இந்த கிழக்கிலிருந்து அந்த டொலருக்கு எண்ணெயை மாற்றுவது என்ற அந்த ஒப்பந்தத்தையும் ஏற்கனவே செய்திருந்தபடியால் அவர்கள் அந்த எண்ணெய் விற்பனையின் மூலம் ரெண்டு வகையான லாபத்தை பெற்றார்கள். ஒன்று, மலிவான எண்ணெயை வாங்கி கூடுதலான விலைக்கு விற்றார்கள்.
விற்றார்களா?
இரண்டாவது, டொலரை அதனோடு இணைப்பதன் மூலம் டொலரின் மூலம் அவர்களுக்கு வருமானம் வந்தது. அதன் பிறகுதான் உலக நாணயமாக அது பெரிய அளவிலே வந்தது. டொலர் ஒப்பந்தம் வந்த பிறகு அது இந்த எண்ணெயோடு இணைத்ததனால் தான்.
ம்.
இன்னும் ஒரு காரணம் இருந்தது. இந்த மத்திய கிழக்குக்குத்தான் மிக கூடுதலான ஆயுதத்தை அவர்கள் விற்றார்கள்.
ஆமாம்.
அந்த ஆயுதத்தை விற்பது என்பது ஏனைய பண்டங்களை விற்பது போல அல்ல, அது ஒரு வெளிநாட்டு கொள்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ஒரு அவர்கள் நவீன ஆயுதத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் சில நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும். இவர்களை நீங்கள் தாக்கக்கூடாது, அவர்களை தாக்கக்கூடாது, தங்களை கேட்காமல் தாக்கக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் கட்டுப்பாடு விதிப்பார்கள்.
ம்.
ஆகவே அது அவர்களுடைய வெளிநாட்டு கொள்கையிலே ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருகிற ஒரு அம்சமாகவும் இருந்தது.
ம்.
ஆகவே இந்த ஆயுத விற்பனையிலே நீங்கள் பார்க்கலாம், இப்பொழுதும் கூட இந்த யுத்த காலம், உக்ரைன் பலஸ்தீன் யுத்தத்துக்கு முன்னர் இப்பொழுதும் கூட சாதாரண நிலையிலே மிக கூடுதலான அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வாங்கியது சவுதி அரேபியா.
சவுதி அரேபியா. ஆமாம்.
சவுதி அரேபியா தான் அவர்களுடைய ஆகவே ஆயுத விற்பனை ஒரு இவர்களுடைய வெளிநாட்டு கொள்கையாக மாறிய பிறகு இவர்களுக்கு இந்த ஆயுத விற்பனையிலே இவர்கள் ஒரு முக்கியமானதாக அமைந்தது.
ஆமாம்.
மற்றது மத்திய கிழக்கு. மத்திய கிழக்கு என்பது மத்தியிலே இருப்பது, பூமியில் பூகோளத்திலே மத்தியிலே இருப்பது. அந்த பிரதேசம் அவர்களுக்கு மிகவும் தேவை. ஐரோப்பாவை இணைக்கிறது, ஆசியாவை இணைக்கிறது. அங்கிருந்து வருகின்ற பட்டுப்பாதையாகட்டும், சுயஸ் கனல் ஆகட்டும், உலகத்தின் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக அது இருப்பதனாலே அது அவர்களுடைய உலக ஆதிக்கத்திற்கும் அது தேவைப்படுகிறது.
ஆமாம்.
இந்த காரணங்களுக்காகத்தான் மத்திய கிழக்கை அது கூறு போடுகிறது. ஆகவே அந்த வகையில் இப்பொழுது அவர்களுக்கு சிரியா மிகவும் தேவைப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஒரு இன்றைய பூகோள அரசியலிலே மிக முக்கியமான ஒரு நாடாக, கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக சிரியா வந்திருக்கிறது. அதை நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்.
பார்த்தோம். ஆமாம்.
ஆகவே அந்த சிரியாவை அவர்கள் கைப்பற்ற வேண்டிய கான முயற்சி நீண்ட காலமாக நடைபெற்று வந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். அதிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். ஒரு 4 ஸ்டார் ஜெனரல் கூறிய கூற்றை நாங்கள் முன்னமே கூறியிருக்கிறோம். அதாவது 9, மீண்டும் அதை நாங்கள் சொல்வது பொருத்தமாக இருக்கும்.
நிச்சயமா.
9/11 தாக்குதலுக்கு பிறகு இவர் யார், நம்முடைய ஒரு 4 ஸ்டார் ஜெனரல், அவருடைய பேர் வெஸ்லி கிளார்க், அவர் அப்பொழுது ரிட்டையர் ஆகி இருந்தார். அவர்தான் சுப்ரீம் எலைட் கமாண்டராக 1977 2000 வரைக்கும் இருந்தார். 4 ஸ்டார் என்பது பெரிய பெரிய பதவி.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஸ்டார் ஜெனரல் என்பவருக்கு எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துவார்கள். ஒரு 4 ஸ்டார். அவர் அந்த 9/11 நடந்த பிறகு இது என்ன நடந்திருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை அறியும் ஆர்வத்தோடு பென்டகனுக்கு போயிருக்கிறார்.
போயிருக்கிறது. ஆமாம்.
போன போது அங்கே இவரை கண்ட ஒரு அப்ப முக்கியஸ்தர்கள் யாருமே அங்கே இருக்கவில்லை. ஒரு ஜெனரல் இவரை கண்டு மிக அன்போடு இவரை உபசரித்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கிறது என்று கேட்டபோது அவர் சொன்னார், நாங்கள் ஈராக்குக்கு தாக்கப் போகிறோம், ஈராக்கை தாக்கப் போகிறோம். இவர் கேட்கிறார், ஏதாவது அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா? இல்லை இல்லை, ஆனால் நாங்கள் ஈராக்கை தாக்கப் போகிறோம். ஏன்? இந்த பயங்கரவாதிகளை என்ன செய்வது என்று இன்னும் ஒரு தெளிவே இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களிடம் இராணுவம் இருக்கிறது, ஆயுதம் இருக்கிறது.
ஆயுதம் இருக்கிறது. ஆமாம்
ஆகவே நாங்கள் ஈராக்கை அடிக்கப் போகிறோம். ஏன் ஈராக்கை அடிக்கப் போகிறார்கள்?
ஆமாம்.
அதற்கு உங்களுக்கு தெரியும். டொலருக்கு பதிலாக எந்த நாணயங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு சதாம் ஹுசேன் தயாராக இருந்தார்.
ம்.
ஆகவே தான், இல்லை என்றால் அந்த நாட்டிலே ஏனைய நாடுகள் அராபிலே இருப்பது போல சவுதி அரேபியாவிலே இருப்பது
கடாஃபிக்கும் அதான் நடந்தது. கடாஃபிக்கும் அதான் நடந்தது.
அதுதான் சவுதி அரேபியாவிலே நடப்பது போல மனித உரிமைகள் அங்கே அவ்வளவு மீறல்கள் நடைபெறவில்லை.
ஆமாம்.
ஆனால் இவர்களுக்கு எதிரியாக அவர்கள்.
இன்றும் பார்த்தீர்கள்னா அந்த ஆப்பிரிக்காவினுடைய தலைவர்கள் இன்றும் கடாஃபியினுடைய இழப்பு ஆப்பிரிக்காவுக்கு பெரிய ஒரு இழப்பு என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம்,
என்றார் ஒன்றிணைந்த யுனைடெட் ஆப்பிரிக்காவை உருவாக்குறதுக்கான முயற்சியை வந்து கடாஃபி புரிஞ்சார்.
உண்மைதான். லிபியா கூட, லிபியாவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதனுடைய வரலாற்றை, அது ஒரு பஞ்ச பராரியான நாடாக இருந்தது.
நாடு. ஆமாம் ஆமாம்.
அதிலே அவர்களுடைய பிரதான வருமானம் எதுவாக இருந்தது என்றால் பழைய இரும்புகள். இரண்டாவது உலக மகாயுத்தத்திலே ஒதுக்கப்பட்ட இந்த விமானங்கள், அந்த தளபாடங்களை அந்த இரும்பு தான் அவர்களுக்கு விற்பது தான் அவர்களுடைய பிரதான வருமானமாக இருந்தது.
வருமானமாக இருந்தது. ஆமாம்.
அதை உலக தரத்திற்கு கொண்டு வந்தவர் கதாஃபி.
கடாஃபி.
அவர்களுக்கு ஆத்திரம் என்னவென்றால் அவர் அமெரிக்காவுக்கு எதிராக இருந்தார், அவர் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருந்தார்.
ஆமாம்.
அடுத்து டொலரை அவர் டொலருக்கு பதிலாக நாணயங்களை ஏற்றுக்கொண்டார்.
நிராகரித்தார். ஆமாம்
ஆகவே அவர்கள் மீது போர் எடுக்க வேண்டியிருந்தது. ஆகவே இப்பொழுது இந்த இவரிடம் சொல்லுகிறார், நாங்கள் ஈராக்குக்கை தாக்கப் போகிறோம். அதுக்கு பிறகு இவர் திரும்பி வந்து 10வது நாள் திரும்ப போகிறார். போகும்போது ஆப்கானிஸ்தான் யுத்தம் நடைபெற்ற தொடங்கிவிட்டது. அப்பொழுது கேட்கிறார், இன்னும் ஈராக்கை தாக்கும் நோக்கம் இருக்கிறதா? அவர் சொல்கிறார், ஈராக்கை மாத்திரமல்ல, 7 முஸ்லிம் நாடுகளை 5 வருடங்களில் தாக்குவதற்கு தயாராக கொண்டிருக்கிறோம்.
ம் ம்.
ஏனென்றால் இப்பொழுதுதான் சோவியத் யூனியன் விழுந்திருக்கிறது. ஏனென்றால் 9/11 நடக்கும்போது 1990 ஆகும்போது அமெரிக்கா நினைத்தது நான் தான் இனி உலகத்திலே ஒரு
சண்டியன், உலக சண்டியன்.
உலக சண்டியன், மற்றவர்கள் எல்லாம் விழுந்து விட்டார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அவை இனி யாரும் எதிர்ப்பில்லை என்போது தான் இந்த அடி விழுந்தது. அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இனி ஒரு வல்லரசு உருவாகுவதற்கு முன்னர் இதையெல்லாம் செய்து விடப்படுகிறது.
ம்.
மத்திய கிழக்கைத்தான் அவர்கள் குறிவைக்கிறார்கள். அந்த 7 நாடுகளை வரிசையிலே அவர் சொல்லுகிறார். அந்த வரிசையின்படி முதலாவது Iraq, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, அடுத்ததாக ஈரான். ஈரான் தான் அவர்களுடைய கடைசியிலே பட்டியல்.
மிச்சமாக இருக்கிறது இப்பொழுது.
ஆகவே அவர்களுடைய திட்டம் நாங்கள் முதலிலே இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஜிம்மி கார்ட்டருடைய அந்த கார்ட்டர் டாக்டரின் என்று சொல்லப்படுகின்ற 1980 அவர்களுடைய பாலிசி, அதாவது நாங்கள் எந்த காரணத்திற்காகவும் யாருக்கும் நாங்கள் மத்திய கிழக்கை விட்டுக் கொடுக்க மாட்டோம், அதற்காக எவ்வளவு தூரம் செல்வோம் என்று அவருடைய பிரகடனம்.
ம்.
அதன் பிறகு அவர்கள் இந்த 9/11க்கு பிறகு இந்த 10 நாடுகளை பட்டியலிட்டு ஒன்றொன்றாக தாக்கி கொண்டு வந்து கடைசியிலே அன்று பட்டியலிலே இரண்டாவதாக இருந்த சிரியா இன்று கடைசியிலே விழுந்து பட்டிருக்கிறது. அதற்கு பல காரணங்கள், உள்காரணங்கள் பல இருந்திருக்கலாம், இருந்திருக்கின்றன. அது அந்த வீழ்ச்சிக்கு அசாதும் ஒரு காரணம். அசாதுடைய திறமையற்ற ஒரு ஆட்சி, ஊழல் மிக்க ஆட்சியும் ஒரு காரணம்.
ஆட்சி. ஆமாம்.
அவருடைய தந்தை,
அவர் இந்த அசாத் வந்து ஐக்கிய ராஜ்யத்திலே தான் ஒரு டாக்டராக படித்து பிறகு வந்து இங்கே வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தார். அவர் முதல் ஆரம்ப காலங்களில் அவருடைய ஆட்சி நல்லபடியாகத்தான் அமைந்திருந்தது. பிற்காலங்களில் தான் அவர் டிக்டேட்டராக மாறியதாகவும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் வந்து அவருடைய ஆட்சி முறையில் வந்து நிறைய படுமோசமான முறையில் அந்த மக்கள் வதைக்கப்பட்டிருந்தார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார்கள், நிறைய கொடுமையான விஷயங்கள் நடைபெற்றது. அதற்கு இந்த வல்லரசுகளுடைய போட்டியும் ஒரு காரணமாக இருக்கு. ரஷ்யா, அமெரிக்கா, வெஸ்டுக்கும் ஈஸ்டுக்கும் உள்ள பிரச்சனையும் ஒரு காரணமாக இருக்கும் அல்லவா?
ஆமாம், இவர் அமெரிக்கா இங்கே தான் கல்யாணம் முடித்திருக்கிறார், அதை இங்கே தான் படித்தார், டாக்டர் அவர். அவருடைய அப்பா தான் அரசியல்வாதி. இவர் அரசியலுக்கு வர நினைக்கவில்லை. ராஜீவ்காந்தியை போல.
ஆமாம்
ராஜீவ்காந்தி பைலட்டாக போக நினைத்தவர், ஒரு டாக்டராக போக போனவர். அவருடைய தந்தை இறந்த பிறகு அந்த ஆட்சி பொறுப்பை இவர் ஏற்றார். எந்த அனுபவமும் இல்லை. ஆனால் ஒரு நல்ல பிள்ளையாக ஆரம்பத்தில் இருந்தார். எல்லாரையும் இணைத்து செல்லக்கூடிய, என்றால் வெஸ்டர்ன் எஜுகேஷன், அந்த ஏனையவர்களை விட அராப் நாடுகளில் இருந்த சர்வாதிகாரிகளோடு ஒப்பிடும்போது இவர் கொஞ்சம் கல்வி கற்றவராகவும் கொஞ்சம் மென்மையானவராகவும் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு
நாங்கள் நிறைவு செய்யும் நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் மாஸ்டர்.
ஆட்சி திறன் மிக்கவராக இருக்கவில்லை. ஆகவே இந்த சர்வதேச போட்டிக்கு ஒரு குவி மையமாக சிரியா வந்தது.
இந்த 2016 ISS வந்தது, அதன் பிறகு ரஷ்யா வந்தது, சோவியத் யூனியன் வந்தது, அமெரிக்கா வந்தது, ஈரான் வந்தது. எல்லா நாடுகளுடைய குவிமையமாகவும் அது போன பிறகு அசாத் என்பது அசாதுக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லாத ஒரு நிலைமை தான் வந்தது. அப்ப இந்த சாதகமான சூழலை பயன்படுத்தி கொண்டுதான் துருக்கி இதற்குள்ளே பெரிய விளையாட்டை போட்டிருக்கிறார்.
ஆமாம்
இப்பொழுது துருக்கிக்கு ஒரு பெரிய நீண்ட கால ஒரு அபிலாசை இருக்கிறது. அந்த ஒட்டோமன் சாம்ராஜ்யம் விழுந்த பிறகு துருக்கியை மையமாக கொண்ட தன்னுடைய திரும்ப சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது.
ஆமாம்
அதனுடைய படைகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ISIS அந்த தீவிரவாதிகளை, அந்த நாங்கள் முதலில் சொன்னது போல இஸ்லாமிய கொடியேந்திய கூலிப்படையினரை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய லொரியிலே வாகனங்களிலே இங்கே அனுப்பியிருக்கிறார், ஆயுதங்கள் அனுப்பியிருக்கிறார்.
ஆமாம்.
இது பிடிபட்டிருக்கிறது.
ம்
அவை இப்படி எல்லா வகையிலும் நீண்ட காலமாக அவருடைய திட்டம் இருந்தது. அமெரிக்கா பார்த்தது, ஓகே, இவர் நாங்கள் நேரடியாக சென்றால் மத்திய கிழக்கிலே பிரச்சனை வரும், இவரை ஒரு முகமாக பாவித்துக் கொண்டு நாங்கள் எங்கள் காரியத்தை செய்யலாம் என்று யோசித்தது. ரஷ்யாவும் யோசித்தது, ஈரானும் யோசித்தது. இவர்கள் வருவதை, அமெரிக்கா நேரடியாக வருவதை விட இவர் வரட்டும், வந்து படட்டும், மாட்டிக்கொள்ளட்டும் என்று சொல்லி விட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு புதிய நிலைமை. இது எப்படி மாறும் என்பது
இப்ப மாஸ்டர், இந்த சிரியாவினுடைய எதிர்காலம் எப்படி? இப்ப HTS வந்து சிரியாவை கைப்பற்றி விட்டார்கள். இப்ப அவர்களுடைய அங்க ஆட்சி, அதாவது அதிகாரம் தான் அங்கு இப்ப நிறுவப்பட்டிருக்கின்றது. மற்ற இந்த கோலன் குன்றலில் வந்து சியோனிசத்தின் விரிவாக்கம் தொடருமா? இது ஒரு இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து பெஞ்சமின் நெத்தானியாகு வந்து தன்னுடைய யூத குடியேற்றங்களை அங்கே ஏற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இப்ப சிரியாவினுடைய எதிர்காலம் இப்ப என்ன ஆக போகின்றது, என்ன நடக்க போகின்றது?
அதுதான் பிரச்சனை. என்னென்றால் சிரியா சிதைவதை யாரும் விரும்பவில்லை. ஏன்னால் சிதைந்தால் அது புதிய பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆனால் ஒன்றிணைப்பதும் இன்னொரு பக்கத்திலே சிக்கலாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போல அங்கே இருக்கின்ற முரண்பாடுகள், உலகத்திலே எங்கேயுமே இல்லாத முரண்பாடுகள், பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கின்றன. அவைகள் ஒவ்வொன்றும் ஆயுதங்களை வைத்திருக்கின்றன. இந்த பயங்கரவாத குழுக்கள் இருக்கின்றன. இந்த
HTS. ஆமாம்.
HTSஐ விட வேறு குழுக்களும் இருக்கின்றன, உண்மையான போராளி குழுக்களும் இருக்கின்றன. அதே போல பல்வேறு சமூக குழுக்கள் இருக்கின்றன. அதை நாங்கள் பார்த்தோம். பிரதான முரண்பாடாக குர்திஷ்கும் ஈராக்குக்கும் இடையில் இருக்கிறது ஒரு நீண்ட கால யுத்தம்.
ஆமாம்,
அவே அங்கே ஒரு காம்ப்ரமைஸ் வருவதற்கு சாத்தியமில்லை. அடுத்த பக்கத்திலே நீங்கள் சொன்னது போல இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல், அதனுடைய விரிவாக்கம் அவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்திருக்கிறது. அது உண்மையிலே தன்னுடைய விரிவாக்கத்தை தான் கொண்டு போகிறது. நாங்கள் முதலில் சொன்னது போல அந்த சிறிய இஸ்ரேலிலே 2 மில்லியன் மக்கள், 20 மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். அது பெரிய சனத்தொகை. அதை விரிவாக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த யுத்த காலத்திலே கணிசமானோர் வெளியிலே போனார்கள் என்பது இன்னொரு விடயம். இருந்தாலும் இப்பொழுது ஒரு சமாதான நிலைமை வரும்போது அவர்கள் வருவார்கள், அமெரிக்காவிலிருந்து வருவார்கள். வரும்போது அந்த குடியேற்றங்களை விஸ்தரிக்க வேண்டும். அதற்கு கோலன் குன்று அவர்களுக்கு மிகவும் முக்கியமானது, அவர்களுடைய பாதுகாப்புக்கு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதை விரிவுபடுத்தி கொண்டு போகிறார்கள். இது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது மற்றவர்கள் எல்லோரும் பலவீனப்பட்டிருக்கிறார்கள், இஸ்ரேலும் பலவீனப்பட்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுடைய பின்புலம் இருப்பதனாலே அது மீண்டும் எழுந்திருக்கிறது.
எழுந்து நிற்கின்றது.
எழுந்து உண்மையில் சொல்ல போனால் இஸ்ரேல் ஒரு யுத்தத்தை கூட சரியாக வெற்றி பெறவில்லை.
ஆமாம்.
அதனுடைய இலக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஹமாஸை, ஹிஸ்புல்லாவை அழிக்க முடியவில்லை, ஹமாஸை ஒழிக்க முடியவில்லை. இப்பொழுது ஹூதிகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களும் திருக்கி தாக்குகிறார்கள். அவர்கள் பலவீனப்பட்டு கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறார்கள்.
மற்றபடி எதிர்காலத்துல வந்து இந்த HTS என்று சொல்லப்படுகின்ற இந்த கிளர்ச்சி குழுவும் என்ன செய்வார்கள் என்று தெரியாது.
ஏனென்றால் அவர்கள் என்று சொல்ல முடியாது.
ஆமாம்,
ஏனென்றால் அதற்குள்ளே இருப்பவர்களும் கூட எல்லோரும் ஒரே தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
கட்டுப்பட்டவர்கள் அல்ல. ஆமாம்
அவை இப்படியான ஒரு குழப்பமான நிலை இருக்கும்போது நாளை நிச்சயமாக சிரியாவிலே இப்பொழுது ஏற்பட்டிருப்பது ஒரு தற்காலிகமான ஒரு நிலைமைதான். அது விரைவிலே சிக்கல் மிகுந்ததாக மாறி ஏதோ ஒரு பக்கத்தில் இந்த சர்வதேச அரசியல் அந்த பகுதியிலே குறிப்பாக அந்த அந்த பூகோள அரசியல் மாற்றத்தோடு சேர்ந்துதான் அதனுடைய மாற்றமும் ஏற்படும்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. நல்லது மாஸ்டர், நாங்கள் இப்போ நிறைவு செய்கிற நேரம் வந்துட்டு நாங்கள் இது இந்த மூன்றாவது காணொலியுடன் இந்த கோலன் குன்றலில் சியோனிசத்தின் விரிவாக்கம் பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக மூன்று இடங்கள் மூன்று கட்டமாக பார்த்திருந்தோம். மத்திய கிழக்கில் நடப்பது என்ன என்பது பற்றி ஓரளவுக்கு நாங்கள் மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருந்தது. மத்திய கிழக்கு எதற்காக அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக ஒரு தோன்றுகின்றது, அதாவது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட், அவையினுடைய புவியியல் சார்ந்த அவைகளுடைய நலன்கள் அதிலே உள்ளடங்கி இருப்பதால் வந்து அமெரிக்கா இதில் மிக முக்கியமாக தொடர்ச்சியாக வந்து இந்த அரபு நாடுகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலுக்கும் அவர்களுடைய சப்போர்ட் தொடர்ச்சியாக இருக்கின்றது. அந்த வகையிலே இப்போ சிரியா வந்து HTS உடைய கிளர்ச்சி படைகளுடைய அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக என்ன நடக்கும் என்பதை பற்றி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இத்துடன் நாங்கள் இந்த மூன்றாவது காணொலியுடன் இந்த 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 நான் கதை எடுத்துக்கொண்ட விடயத்தை நாங்கள் நிறைவு செய்வோம். மாஸ்டர், இன்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடன் கலந்து பேசியதற்கு மிகவும் நன்றி மாஸ்டர். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. உயிருடைய நேயர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய விசேஷ நன்றிகள். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.